ஹாய் கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம பில்லாக்கு வந்து கொம்பில் ஹோல்ஸ் போட போகிறோம். அதாவது சண்டை கடைங்களுக்கு வந்து எப்படி கொம்பில் ஹோல்ஸ் போடுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ட்ரில்லிங் மிஷினை வச்சு அதோட கொம்பு எட்ஜிலிருந்து கொஞ்சம் உள்ளே தள்ளி ரெண்டு சைடுமே வந்து ஹோல்ஸ் போட்டுக்கணும். எதனால் வந்து நம்ம சண்டை கடைங்களுக்கு கொம்பில் ஹோல்ஸ் போட்டு கட்டுறோன்னா, சண்டை கடைங்க எல்லாமே வந்துட்டு ரொம்ப அதிகமாக இழுத்துட்டே கிடக்கும். ஸோ அப்படி இழுத்துட்டே இருக்கும்போது கழுத்தில் கயிறு இருந்துச்சுன்னா டக்குன்னு கழுத்துக்கு போகிற நரம்பு ஏதாச்சும் பாதிச்சிருன்னு சொல்லி தான் வந்து நம்ம கொம்பில் ஹோல்ஸ் போட்டு கட்டுறோம். ரெண்டு சைடுமே பார்த்துட்டிங்கன்னா கொம்பில் வந்து இந்த மாதிரி கரெக்டாக ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. ரெண்டு சைடுமே கொஞ்சம் தள்ளி ரெண்டு சைடுமே ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. ஹோல்ஸ் போட்டதுக்கப்புறம் கடையில் பார்த்தீங்கன்னா இதுக்கு லாக் மாதிரி ஒரு போல்டு மாதிரி இருக்கும். அந்த போல்டு வந்து இந்த போல்டு தான். ஸோ இந்த போல்டில் பார்த்துட்டிங்கன்னா டபுள் வாசரோடு வரும். மேலே ஒரு வாசர், கீழே ஒரு வாசர் வச்சு டைட் பண்ணுற மாதிரி வரும். மேலே இருக்க ரிங்கில் வந்து நம்ம லாக் போட்டு அப்படியே திருகாணி போடுற மாதிரி வரும். பார்த்துட்டிங்கன்னா வந்துட்டு நான் ஹோல்ஸ் போடும்போதே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த போல்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக ட்ரில் பிட்டை வச்சு போட்டேன். ஸோ அப்படி டைட்டாக போட்டனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து போல்ட் டைட் வைக்கும்போதே நட்டில் போட்டு டைட் வைக்கிற மாதிரி டைட்டாக போகுது. ஸோ நம்ம இந்த மாதிரி டைட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் கழண்டு வராது. நம்ம நட்டு வந்து சும்மா மேலே லேசாக போட்டால் போதும், ரொம்ப டைட் வைக்கணுன்ட்டு இல்லை. ஏன்னா நம்ம வந்து டைட் வைக்கிறதே வந்து நட்டில் டைட் வச்ச மாதிரி தான் வச்சுருக்கோம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த நட்டை மேலே போட்டு டைட் வச்சிட்டோம்னா அது கழண்டு வராது. பார்த்துட்டிங்கன்னா ஃபைனலாக நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். மேலே இருக்க அந்த ரிங்கில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு லாக் மாதிரி போட்டு திருகணி கூட ஜாயின் பண்ணிட்டோம்னா அது எவ்வளோ சுற்றினாலும் வந்துட்டு ஒன்றும் ஆகாது. அவ்வளோதான்.